வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். மட்டன் சுக்கா இது எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். செட்டிநாடு மட்டன் சுக்கா செய்ய 1 கிலோ மட்டன் வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து தூள் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இது வந்து சுக்கா செய்ய போகிறோம், அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் சுக்காவுக்கு ஒரு மசாலா தயாரிக்க போகிறோம். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கிடுங்க. தனியா 1 ஸ்பூனு பட்டை ஒரு 4 பீஸ் சின்ன பீஸா, 4 ஏலக்காய், ஒரு 5 பீஸ் வந்து கிராம்பு இதையும் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அப்படி வறுத்துக்கிடுங்க. இது கூட 3 வரமிளகாவும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்சதை காஞ்ச மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இனி மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கிடுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கிடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு 2, அப்புறம் 2 பச்சை மிளகாய். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினதுனால தான் நல்லா கெட்டியாக வரும். நிறைய தண்ணி ஊற்றாதீங்க சுக்காவுக்கு. இதில் நம்ம வறுத்து வச்சு அரைச்சிருக்கோம்ல, அந்த பொடி போட்டுக்கிடுங்க. இந்த பொடி தான் இந்த டேஸ்ட் கொடுக்கும். சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு வேக வச்சிடலாம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி அரோமா டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இறக்கும்போது கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவிக்கலாம், தூவி கலந்துக்கிடலாம். மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜீரா ரைஸோட மட்டன் சுக்கா வச்சு சாப்பிட்றோம். இது ஈஸியான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.